கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம் அப்பா, நன்றி அப்பா. Thank you Jesus. இந்த நாளை கர்த்தாவே எங்களுக்கு கிருபையாய் நீர் தந்திருக்கிறீர் ஆண்டவரே, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா, நன்றி அப்பா. Thank you Holy Spirit. ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. We praise you, Lord Jesus. Hallelujah. ஆத்துமமே என் உள்ளமே ஆண்டவரை ஸ்தோத்தரிப்பாய், அவர் செய்த உபகாரங்களை என்றென்றும் நீ மறவாதே. அவர் செய்த உபகாரங்களை என்றென்றும் நீ மறவாதே. பாவங்களை மன்னித்தாரே, நோய்களையும் குணமாக்கினாரே, பிராணனையும் பாதுகாத்து கிருபையினால் முடிசூட்டினார். ஆத்துமமே என் உள்ளமே ஆண்டவரை ஸ்தோத்தரிப்பாய். கர்த்தரது கிருபையும் பயந்து நடப்போர் மேலுள்ளது. கர்த்தரது கிருபையும் பயந்து நடப்போர் மேலுள்ளது. பிள்ளைகளின் பிள்ளைகள் மேல் அநாதியாக நிலை நிற்குமே. பிள்ளைகளின் பிள்ளைகள் மேல் அநாதியாக நிலை நிற்குமே. ஆத்துமமே என் உள்ளமே ஆண்டவரை ஸ்தோத்தரிப்பாய். அவர் செய்த உபகாரங்களை என்றென்றும் நீ மறவாதே. சங்கீதம் 78 4வது வசனம். Let's turn our Bibles to Psalm 78 and verse 4. பின்வரும் சந்ததியான பிள்ளைகளுக்கு நாங்கள் அவைகளை மறைக்காமல் கர்த்தரின் துதிகளையும் அவருடைய பலத்தையும் அவர் செய்த அவருடைய அதிசயங்களையும் விவரிப்போம்.
We will not hide them from their children, shewing to the generation that to come the praises of the Lord, and his strength, and his wonderful works that he hath done.
ஆமென். நாம் எத்தனையோ பேர் கர்த்தருடைய வழிகளிலே நாம் நடக்கிறோம், அவரை துதிக்கிறோம், அவருடைய பலத்தை நாம் கண்டிருக்கிறோம். நான் இங்கே சங்கீதக்காரன் சொல்கிறார், பின் வரும் சந்ததியான பிள்ளைகளுக்கு நாங்கள் அவைகளை மறைக்காமல். நமக்கு பின்பாக வருகிற இந்த ஃப்யூச்சர் ஜெனரேஷனுக்கு நம்ம ஆண்டவரை பற்றி சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் என்று பார்க்கிறோம். ஆபிரகாமை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது ஆதியாகமம் 18வது அதிகாரம் 19வது வசனம். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார்.
For I know him, that he will command his children and his household after him, and they shall keep the way of the Lord, to do justice and judgment, that the Lord may bring upon Aaron that which he hath spoken of him.
இங்கே பார்க்கிறோம், ஆபிரகாமை குறித்து சொல்லப்படும் பொழுது தனக்கு அவன் தன் பிள்ளைகளுக்கு, தனக்கு பின்வரும் தன் பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய வழிகளை அவர்கள் கை கொள்ளும்படி கட்டளையிடுவான். இங்கே பார்க்கிறோம், ஆபிரகாம் தன் பிள்ளைகளுக்கு மாத்திரமல்ல, தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். அதுதான் யோசுவா சொல்லும் பொழுது நானும் என் வீட்டாருமோ வென்றால், it includes all our relatives. நம்முடைய சொந்தமாக இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நாம் இயேசுவை குறித்து சொல்ல, அவருடைய வழிகளை சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இங்கே ஆபிரகாமை குறித்து சொல்லும்பொழுது அவன் கட்டளையிடுவான். He will command his children and his household to follow the commandments of the Lord என்று சொல்லி பார்க்கிறோம். அநேக இடங்களிலே வேதம் அதை நமக்கு சொல்வதை நாம வேதத்தில் வாசிக்கலாம். சங்கீதம் 71:18 இப்பொழுதும் தேவனே, இந்த சந்ததிக்கு உமது வல்லமையும் வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்கும் அளவும் முதிர் வயதும் நரைமயிரும் உள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடீராக. Psalm 71 and verse 18.
Now also when I am old and grey headed, O God, forsake me not, until I have shewed thy strength unto this generation, and thy power to every one that is to come.
Amen. Everyone that is to come. இனி பிறக்க போகிற பிள்ளைகளுக்கு, பின் சந்ததியாருக்கு உம்முடைய சத்தியத்தையும் உமது பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது பார்க்கிறோம். Psalms 48:13, பின்வரும் சந்ததிக்கு நீங்கள் விவரிப்பதற்காக, பின்வரும் சந்ததிக்கு நீங்கள் விவரிப்பதற்காக அதன் அலங்கத்தை கவனித்து அதன் அரமனைகளை உற்று பாருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியாக நாம் கர்த்தருடைய வழிகளில் நடப்பது மாத்திரமல்ல, Psalm 45:16, சங்கீதம் 45:16 உமது பிதாக்களுக்கு பதிலாக உமது குமாரர் இருப்பார்கள், அவர்களை பூமி எங்கும் பிரபுக்களாக வைப்பீர். ஆண்டவர் சொல்கிறார், உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் நான் கட்டளையிடுவேன் என்று சொல்லுகிறார். அப்படியாக கர்த்தர் நமக்கு வரும் இந்த பின் சந்ததிகளை கர்த்தர் தொடும்படியாக, கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக நாமும் நம்முடைய கடமைகளை அவர்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்ற வேண்டும். அவர்களை கர்த்தருடைய வழியில நடக்க கட்டளையிடும்படியாக தேவன் பெற்றோருக்கு வேண்டிய கிருபைகளை தரும்படியாக நாம் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆபிரகாம் ஆண்டவரே தன்னுடைய பிள்ளைகளுக்கும் வீட்டாருக்கும் உம்முடைய வழிகளை ஆண்டவரே கை கொண்டு நடக்கும்படிக்கு கட்டளையிடுவான் என்று சொல்லி சொல்லப்பட்டது போல ஆண்டவரே உம்மை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் தாங்கள் ஆண்டவரே உம்மை சேவிப்பது மாத்திரமல்ல, யோசுவா சொன்னது போல நானும் என் வீட்டாருமோ வென்றால் என்று சொல்லப்பட்டது போல கர்த்தாவே குடும்பம் குடும்பமாக ஆண்டவரே பின் சந்ததியை கர்த்தாவே உமக்குள்ளாக கொண்டு வரும்படியாக ஆண்டவரே நாங்கள் அப்பா ஜெபத்திலே தரித்திருக்க ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. பிள்ளைகளுக்காக மன்றாட நீர் உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.